நமது தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கிய விடயம் மறக்கப்படுகிறது அல்லது மறக்கடிக்கப்படுகிறது. பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பின் மூத்த தமிழ்குடி சார் திமுக தலைவர்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஒரு தெலுங்கு ஒடுக்கப்பட்ட சாதி கருணாநிதி ஆட்சியை கைப்பற்றி அவர் பெரியார் என்னும் இன்னொரு வடுக சாரானால் திராவிட இயக்க பிதாமகனான பெரியாரின் பெரும் ஆதரவு பெற்று பின் நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதிக்கு பின் கருணாநிதி குடும்பம் முழுமையாக திமுக கட்சியை கைப்பற்றிய பின் சிறிது சிறிதாக நாயுடு, ரெட்டி என தெலுங்கு சாதிகளின் ஆதிக்கம் படர்ந்தது உண்மை. அதில் ஒரு சில எண்ணிக்கை பெரும்பான்மை கொண்ட இடை தமிழ் இடைச்சா இடை ஆதிக்க சாதி சாதி சாதிகள் குடிகள் ஆங்காங்கே பேட்டை ரவுடி குடும்பங்களாக கருணாநிதி அவர்களின் குடும்ப ஆதிக்க கட்சி ஆட்சி நிலைநிறுத்தத்துக்கு அடியாட்கள் போன்று நின்றதும் அது இன்று ஸ்டாலின் சமையலறை அமைச்சரவை கிச்சன் கேபினட்டாக வளர்ந்து ஸ்டாலினில் தொடங்கி Sekar Babu, E V Velu, K N Nehru, Udhayanidhi Stalin என தமிழ் பேசும் தெலுங்கர் ஆட்சி மாவட்டங்களின் இடை தமிழ் இடைச்சாதிகளின் குறிப்பாக சில சாதிகள் பலத்துடன் ஆட்சி செய்வதும் தமிழ் தேசிய பார்வையை மழுங்க செய்வதும் உண்மைதான். தமிழ் தேசிய பார்வையை மழுங்க செய்வதும் உண்மைதான். ஆனால் அன்று ஆரிய பிராமண சாதி ஆதிக்கம் மற்ற சூத்திர பஞ்சம சாதிகளை கீழ்ப்படுத்தி ஒடுக்கி மனுநீதி முறையில் கல்வி உரிமைகள் மறுத்து வைத்திருந்தது பொய்யில்லையே. அதன் கோரமுகம் இன்றும் சங்க பரிவார ஆட்சியில் வடக்கிலும் மத்திய அமைச்சர்கள், எம்பிகள், நீதிபதிகள் என நீள் நீள்கிறது. தீண்டாமை கொடுமைகள் யாரால் கொண்டு வரப்பட்டன? அந்த மனுநீதி சாதி படிநிலையை இன்றும் சூத்திர சாதியினரும் கிறிஸ்தவராகிவிட்டாலும் விடாமல் பற்றி இருந்து தமிழ் தேசியத்தில் சாதி சாதி குடியாக்கப்பட்டு விட்டதால் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கிவிட்டதா? தமிழ் தேசியத்தில் சாதி குடியாக்கப்பட்டு விட்டதால் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கிவிட்டதா? இது தமிழர் ஒற்றுமை வந்துவிடுமா? திருவாங்கூர் தோள் சீலை கொடுமை மறந்து ரோஷினி நாடார் என தமிழ் தேசியர் சீமான் வாயால் சொல்ல வைக்கிறதே. ஆரிய பிராமணர்கள் தமிழையும் தமிழ் தேசியத்தையும் மறுத்து சமஸ்கிருதம் இந்தி தேசியம்தான் வேண்டும் என்பார்கள், அதுதான் மேன்மை என்பார்கள். அதுபோல் திமுகவினரை விடுங்கள், Sellur Raju, Sasikala, Edappadi, C V Shanmugam, Munusamy போன்ற தமிழ்குடியினரிடம் தமிழ்தாய் தமிழ் தேசியமா குடியா சாதியா எது முன் முதன்மை என கேளுங்கள். தெலுங்கு நாயுடு ரெட்டி உயர் சாதி நட்பா, தமிழ் பறையர் பள்ளர் குடி நட்பா என பெரு எது பெரிது எது வேண்டும் என கேளுங்கள். தமிழர் ஒற்றுமை சிதைக்கும் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கும் ஆரிய சாதி முறைதான் உள்ளூர உள்ளூர் வெறிகொண்டு பற்றி நிற்பார்கள் அவர்கள். ஆகையால் இங்கு தமிழ் தேசியம் மற்றும் ஆரிய பிராமண சாதி அல்லது குடி முறைமையை எதிர்க்கும் அரசியலும் அரசியலும் தமிழகத்தின் இன்றைய தேவை. இன்னும் ஒரு கட்டமைப்பு மறைந்த நடிகர் விஜயகாந்தை தெய்வமாக்குவது. அதே போல் ஈழத்தமிழர் விடுதலைக்கு மட்டுமே வாழ்ந்து போரிட்டு உயிர் உயிரீந்த பிரபாகரனை தமிழ் தேசிய தலைவர் என இங்கு கட்டமைப்பதும் பயனற்றது. இது என் கருத்து.